ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன். உன்னை முன்னாலே பார்க்கும்போது பேசாமல் நின்றேன். எதற்காக உன்னை எதிர்பார்க்கிறேன்? எனக்குள்ளே நானும் தினம் கேட்கிறேன். இனிமேல் நானே நீயாவேன், இவன் பின்னாலே போவேனே. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்ணின் விழியில் என்னையே தொலைத்தேன்.
Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதன்கிழமை போல எடுத்திருந்தேன். மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. இந்த டைம்ல இருந்து தான் vlog எடுக்க ஆரம்பிச்சேன். மதியானம் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன்கிளீனிங் vlog தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நான் எப்படி வந்து கிச்சனை வந்து கிளீனா வந்து மெயின்டைன் பண்றேன் நான் அப்படின்றத ஒரு சில டிப்ஸ் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமைன்றதால பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தொட்டுக்க என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இளையராஜா பாட்டு வந்து டிவியில போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கேட்டுக்கிட்டே செய்யறப்பதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கும். நம்மளுக்குமே வந்து வேலை கொஞ்சம் டயர்ட் தெரியாதுன்றதால ஃபர்ஸ்ட் டிவியில வந்து பாட்டு போட்டு விட்டுட்டேன். கிச்சன் வந்து கிளீன் பண்ணி கொஞ்சம் அப்பப்ப கிளீன் பண்ணுவேன், கொஞ்சம் தூசியெல்லாம் ஆன பிறகு. ஆனா கொஞ்சம் இப்போ மொத்தமா கிளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கிச்சன்ல இருக்கிறது எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஜன்னல்ல வந்து இந்த மேட்டு மாதிரி ஒன்று ஒட்டியிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் பசை வந்து பட்டு பட்டு நல்லா குழ குழன்னு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போய் ஊற வச்சிடலான்ட்டு அதை வந்து கழட்டி ஊற வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து முருங்கீரை, பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் தயிர் வந்து தாளிச்சு வச்சிருக்கேன். ஆளுங்களுக்கு சாப்பாடு வந்து ரெடியா எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் ஷோபா மேல வச்சுட்டு கிச்சனை வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளீன் பண்றப்பவே வந்து நான் யோசிச்சுட்டே தான் கிளீன் பண்ணியிருந்தேன். பசங்க இருக்கிறப்ப கிளீன் பண்ணா இதை எடுத்துட்டு போய் வைங்க அங்க அப்படின்னு சொன்னா எடுத்துட்டு போய் வைப்பாங்க. ஒரு சிலதெல்லாம் நான் கழுவி கொடுத்தா எடுத்துட்டு போய் காய வைப்பாங்க. நம்ம வந்து இன்னைக்கு கிளீன் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற யோசிச்சுட்டு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் போன வாரமே சாட்டர்டே வந்து ஸ்கூல் வச்சாங்க பசங்களுக்கு. சண்டே ஒரு நாள் தான் இருந்தாங்க. அந்த சண்டே வந்து நாங்க கோயிலுக்கு போயிட்டோமா, பசங்க வந்து ஃப்ரீயா கொஞ்சம் என்ஜாய் கூட பண்ணல. அதனால சரி இருக்கட்டும், நம்மளே வந்து கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு கிச்சன் கிளீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து கவுண்டர் டாப் மேல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிளீன் பண்ணலாம்னு ஆரம்பிச்சிருந்தேன். எதுக்கு இன்னைக்கு வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த எல்லா சுவிட்ச் பாக்ஸும் வந்து போட்டுட்டோம். இந்த வாட்டர் பியூரிஃபைக்காக அந்த ஒரு பாக்ஸ் மட்டும் போடாம இருக்கும். அது வழியா எறும்பு போயிட்டு அது உள்ள இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து டப்பா மேலெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஜாமான் கூட மாட்டி வச்சிருக்கேன் இல்லையா, அது மேலெல்லாம் போட்டு ஒரே மண்ணு. எப்ப எது எடுக்க போனாலும் மண்ணு வந்து கொட்டுது. அப்புறம் எதனா சாப்பாட்டு மேல கொட்டுற மாதிரி இருக்கா. அதனால இன்னைக்கு நானும் கிளீன் பண்ணலாம் கிளீன் பண்ணலாம்னு நினைச்சிட்டே இருந்தேன். இவர் கிளீன் பண்ண போற அப்படின்னு சொன்னோடனே, இல்ல நீ பசங்களை வச்சு கிளீன் பண்ண, அதுக்கப்புறம் எனக்கு முடியல சொல்லுவ அப்படின்றதால சொல்லியிருந்தாரா. அதனால சரி கிளீன் பண்ணல, இன்னைக்கு எப்படியாச்சும் கிளீன் பண்ணணும்னு இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு ரீசனுக்காக தான் கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். எனக்கு என்னவோ கிளீன் பண்ண ஆரம்பிச்சோன்னே ஆயுத பூஜைக்கு நம்ம கிளீன் பண்ணுவோம், அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வெளியே எடுத்துட்டு கிளீன் பண்றோமே, நம்மளால இது முடியுமா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டே செஞ்சேன். எப்படா இது செஞ்சு முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
ஏன்னா இப்ப தனியா வேற செய்ய முடியல, ஏன்னா வயசாகுது இல்லையா. ஒரு வயசெல்லாம் வந்து கிச்சன் அங்க நாங்க பழைய வீட்டுல வாடகை வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா சின்ன கிச்சன் தான் வந்து நாங்க எங்க ஓரவத்தி இருந்தா ரெண்டு பேருமே வந்து கிச்சன்ல இருக்க முடியாது, குட்டியா தான் இருக்கும். அந்த கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை வருதுன்னா ஃபுல்லா எடுத்துட்டு வந்து கிளீன் பண்ணுவோம். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து நான் வந்து கிளீன் பண்ணி எடுத்து கொடுத்துருவேன். எங்க ஓரவத்தி வந்து எல்லாம் கழுவி வச்சு காய வச்சிருவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் வந்து ஒட்டடை அடிச்சு அந்த கிச்சனை நல்லா கிளீன் பண்ணி கழுவி வெளியே தள்ளுற வேலை தான் எனக்கு. அந்த மாதிரிலாம் நல்லா அப்பெல்லாம் அந்த வயசுல அப்பெல்லாம் செஞ்சாச்சு. இப்பெல்லாம் வந்து செய்யறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனாலதான் வந்து பசங்க இருக்கிறப்ப கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு முடியலனாலும் ஒரு பக்கம் வந்து ஒரு நாள் செய்யலாம், இன்னொரு பக்கம் வந்து ஒரு நாள் செய்யலாம் அப்படின்ற மாதிரிதான் செஞ்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிச்சன் கவுண்டர் டாப் மேல இருக்கிறதெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த செல்ஃப் மேலாம் வந்து பேப்பர்லாம் வந்து போட்டு தான் வச்சிருக்கேன். அது எப்படிதான் தெரியல, உங்க வீட்லயும் இப்படிதான் ஆகுதான்னு வந்து சொல்லுங்க. ஒருவேளை நாங்க ஜன்னல் போடாதனால அப்படிதான் இருக்கா என்னன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா வந்து இப்ப நான் ஒரு வாரம் கிளீன் பண்ணிட்டுனா வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வாரம் தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மண்ணு ஃபுல்லா எந்த டப்பாவா இருக்கட்டும், அந்த நியூஸ் பேப்பர் போட்டு வச்சிருக்கேன்னா அந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லா வந்து மண்ணு படிஞ்சு போய் தான் இருக்கு. அதனால அது எப்பவே போட்டது போல இருக்கு. அந்த பேப்பர் ஃபுல்லா அழுக்கா இருக்கு. அதனால வந்து பேப்பர் நியூஸ் பேப்பருமே இல்லை. ஒரு காலத்துல வந்து நியூஸ் பேப்பர் எங்க வீட்டுல வந்து வாங்குவோம். நிறைய பேருக்கு நான் வந்து நியூஸ் பேப்பர் கொடுப்பேன். இப்ப வந்து நியூஸ் பேப்பர் இல்லைன்னு சொல்லிட்டு சரி அவர் வந்து ஃபோன் பண்ணியிருக்கேன், வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அது வாங்கிட்டு வந்த பிறகு மடிச்சு வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கலான்றதுக்காக அப்படியே மத்தபடி இந்த சைடு வந்து கிளீன் பண்ணலாம், அந்த கிளீன் பண்ணிட்டே இருந்தேன். இந்த டைல்ஸ் மேலேயுமே வந்து எறும்பு அந்த லைனா போச்சு இல்லைங்களா, இந்த எறும்பு ஊற ஊற அம்மிக்கல்லும் என்னமோ தேயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த எறும்பு லைனா போய் போய் இந்த டைல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா அழுக்கா இருந்த மாதிரி இருந்தது, வெள்ளை கலர் டைல்ஸ் இல்லையா. அதனால அதையுமே மேல ஏறி கையோட வந்து தொடச்சிடலான்னு வந்து தொடச்சிட்டேன். நம்ம எல்லாருமே வந்து நினைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனை எப்பவுமே கிளீனா வச்சுக்கணும்னு நினைப்போம். ஆனா ஒரு சிலருக்கு வந்து முடியாது. அது எப்படிதான் கிச்சன் அதுக்குன்னு ஒரு நாள் வந்து டைம் எடுத்து கிளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே கச்ச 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 கச்சன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து நம்ம ஒரு தேவையான பொருள் மட்டும் வச்சுக்கணும். தேவையில்லாத பொருள்லாம் வந்து அது தேவையே இருக்காது, அந்த பொருளை வந்து வச்சுப்பாங்க. உடஞ்சு போயிருக்கும், அதையுமே வந்து வேணும் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து வச்சுப்பாங்க. அந்த கிச்சனை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிளீன் பண்றாங்க பாத்தீங்களா, அப்ப வந்து கிளீன் பண்ணி எடுத்தா அதுவே பாதி பொருள் மாதிரி இருக்கும், அது தேவையில்லாத பொருளாதான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம சேர்த்து சேர்த்து வச்சாலே கிச்சன் வந்து அடைச்சிக்கின்னு இருக்கும், தேவையில்லாத வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் கிச்சன். இப்ப வந்து நான் கிச்சனை வந்து கிளீன் பண்றேன்னா எனக்கு வந்து தேவையில்லாத பொருள் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா இந்த கேரி பேக் கடையில வந்து வாங்கிட்டு வரோம் இல்லையா, அந்த கேரி பேக் தான் அந்த சிங்க்கு கீழே ஒரு அட்டை பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சிருப்பேன். அது வந்து தேவையில்லாத பொருளா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நெய் வந்து வாங்கிட்டு வரணும், அந்த டப்பால சின்ன சின்ன டப்பா வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணிட்டு ஒரு 2-3 டப்பா இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா நானு தேவையில்லாத நிறைய டப்பாலாம் வந்து வாங்கிட்டு வந்து, வாங்கிட்டு வந்து அந்த சின்ன சின்ன டப்பா இந்த மாதிரிலாம் நமக்கு எதுக்குன்னா போடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க மாட்டேன். அதெல்லாம் வந்து அப்பவே வந்து எடுத்து வச்சிருவேன், இல்லைன்னா அங்க வெளியில எடுத்துட்டு வந்து வச்சிருவேன். அது வந்து பசங்க எதனா யூஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக. ஏன்னா டப்பாலாம் இருக்குன்றதால அதெல்லாம் வந்து குட்டி குட்டியா வச்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன். கிச்சன்லயுமே வந்து ரொம்ப அடைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
எனக்கு கிளீன் பண்ண போறேன்னு வந்து தேவையில்லாத பொருள் வந்து பாத்தீங்கன்னா அங்க எங்க வைப்பேன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்க்கு கீழே ஒரு அட்டை போட்டி இருக்கு, அதுலதான் நான் வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா எனக்கு எப்பவும் யூஸ் பண்ற பொருள் நான் கிச்சன்ல வச்சிருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதனால எப்பவுமே வந்து கிச்சன்ல வந்து தேவையில்லாத இது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. தேவையில்லைன்னா வந்து அப்பயே வந்து எடுத்து வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஒரு கடுகு டப்பா எடுக்கிறாங்கன்னா அதை வந்து எடுத்துட்டு நம்ம கடுகு வந்து போட்டுட்டு அதே இடத்துல வைக்கிற பழக்கம் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்காது. அது வந்து நானுமே வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திருக்கேன், நானுமே அதை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால சொல்றேன், எப்பவுமே இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணாலே நம்ம வீடு அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பா இருக்கட்டும், நம்ம எடுத்த இடத்துல அப்படியே வந்து உடனே யூஸ் பண்ணிட்டு வச்சாலே நம்ம கிச்சன் வந்து நீட்டா இருக்கும். நம்ம எடுத்து இப்ப வந்து யூஸ் பண்றோமா அது மறுபடியும் யூஸ் பண்ணிட்டு அங்கேயே வச்சிடணும். அதை விட்டுட்டு கவுண்டர் டாப் மேலேயே வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு அதை வந்து எடுத்து வைப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறப்ப நம்ம கிச்சன் வந்து கொஞ்சம் அப்படியே பாக்குறதுக்கு கொஞ்சம் கஜ கஜ கஜன்னு இருக்கிற மாதிரிதான் இருக்கும். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டாலே கிச்சன் எப்பவுமே நீட்டா இருக்கும். நான் அந்த மாதிரிதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சன் கிளீனிங்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த எப்பவுமே வந்து அந்த டப்பா வந்து ரொம்ப அழுக்கானா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து கொழ கொழன்னு ஒரு மாதிரி ஆன பிறகுதான் ஒரு சிலர் வந்து கழுவுவாங்க. எப்பவுமே வந்து நம்மளுக்குன்னு வந்து டைம் இருந்தா உனக்கு டைம் இருக்கு நீ எடுத்துக்கோ கிளீன் பண்ணு அப்படின்னு வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்மளா டைம் வந்து எல்லா வேலையும் கொஞ்சம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் அரை மணி நேரத்துல செய்யற வேலையை கால் மணி நேரத்துல வந்து முடிச்சுட்டு நம்ம அந்த கிளீனிங்க்கு நம்ம வந்து ஒதுக்கி அந்த கிளீன் பண்ணா மட்டும்தான். அதனால எப்பவுமே வந்து கிச்சனை வந்து கொஞ்சம் அழுக்கா இருக்குதுன்னா உடனே வந்து டைம் ஒதுக்கி அதுக்குன்னு வந்து கிளீன் பண்ண பாருங்க. இப்ப எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லா வந்து தண்ணி ஊத்தி நல்லா வந்து கழுவிட்டேன். அந்த கழுவின பிறகு பாத்தீங்கன்னா நம்ம சும்மா எடுத்துட்டு நம்ம துணியால துடைக்கிறதுக்கும் அந்த கழுவிட்டு தண்ணி ஊத்தி சோப் போட்டு நல்லா கழுவிட்டு பாக்குறதுக்கு நல்லா பள பளன்னு இருக்கும். அதனாலே எனக்கு துணியால போட்டு துடைக்கிறத விட இந்த கழுவிட்டா எனக்கு பாக்குறதுக்கே நல்லா இருக்கும், நம்ம முகம் பாக்குறதுக்கே நல்லா தெரியுன்றதால நான் வந்து எப்பயாச்சும் 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து தண்ணி ஊத்தி நல்லா கழுவி வந்து தள்ளிடுவேன். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து டப்பாலாம் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வர வரைக்கும் எல்லாமே கீழே இருக்குமேன்ட்டு அங்கங்க எடுத்து வச்சுட்டேன். நியூஸ் பேப்பர் போட்டு அப்புறமா வச்சுக்கலான்ட்டு. இந்த மேல இருக்கு இல்லையா சில்வர் டப்பா, இதெல்லாம் வந்து நான் கழுவி கழுவி கொஞ்சம் அப்படியே ரெண்டு ரெண்டு டப்பாவா கழுவி எடுத்துட்டு போய் வெயில்ல காய வச்சுட்டு எடுத்து வந்து கொட்டி வச்சுட்டேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோல வந்து நான் காமிக்கல, ஆனா கழுவி வந்து காய வச்சுட்டேன். இந்த டப்பா ஒரே ஈவனா இருக்கு இல்லையா, அந்த டப்பாலாம் வந்து கழுவல. ஏன்னா இப்பதான் வந்து கழுவி இருந்தேன், அதனால வந்து அந்த அளவுக்கு அழுக்கா தெரியல. ஏன்னா ஒண்ணு ஒண்ணா வந்து காலி ஆகிறப்பலாம் அப்ப வந்து கழுவி விடுவேன். அதனால ரொம்ப அழுக்கா தெரியலன்றதால அப்புறமா கழுவிக்கலான்றதால அந்த டப்பாலாம் கழுவல. அப்படியே கொஞ்சம் ஸ்டாண்ட்ல எடுத்து வச்சு அங்க வைக்கிறத எல்லாமே வந்து வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த ஸ்டாண்ட்லாம் வைக்காம கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருந்ததான். இப்போ இதெல்லாம் வாங்கி வச்சு நான் ஒரு கிச்சனே வந்து கத கதன்னு ஆக்கி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அவரோட கருத்து அது வந்து சொல்லிட்டு இருக்காரு. முன்னெல்லாம் வந்து நீ கொஞ்சமா தான் வச்சிருந்த, இப்பெல்லாம் வந்து நிறைய வந்து வாங்கி வச்சிட்ட அப்படின்றாரு. நான் தேவை இருக்கிறது தானே வாங்குறேன், ரொம்ப தேவை இல்லாம அழகுக்காக வச்சிருக்கிறது மட்டும் நான் வாங்குறது இல்ல. இந்த மாதிரி எது நம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். கவுண்டர் டாப் வந்து ரொம்ப சின்னதுன்றதால கொஞ்சம் வந்து மேல மேல வச்சா கொஞ்சம் இருக்க இடம் வந்து கேப் கிடைக்குமேன்றதால இதெல்லாம் வாங்கியிருந்தேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் வந்து இப்ப கவுண்டர் டாப் வந்து ஃப்ரீயா இல்லாம அப்படியே ஃபுல்லா வந்து ஏதோ அமுக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு இப்ப வீடியோ பாக்குறப்பவே. இனிமே ஒரு சிலர் வந்து இந்த ஜார்லாம் எங்கக்கா வாங்குனீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இது நான் எல்லாமே வந்து திருவிழாவில வாங்கினது தான். ரோட் சைடு கடையில வந்து ஒரு சிலர் தான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த பேக் மட்டும்தான் ரோட் சைட்ல வாங்கியிருந்தேன். மீதி எல்லாமே திருவிழா கடையில தான் வந்து வாங்கியிருந்தேன். வேணா அங்கெல்லாம் வந்து வாங்குற ஆன்லைன்ல இந்த மாதிரி ரோட் சைட்லாம் வாங்குறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருந்தது. அதனால எப்பவுமே வந்து இந்த ஜாடிலாம் வந்து நான் திருவிழாவில தான் வாங்குவேன். ஏன்னா அங்கதான் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க, நல்லாவும் இருக்கும் இல்லையா, அதனால அங்கதான் வந்து வாங்கியிருப்பேன். இந்த பேக்கை பத்தி நிறைய பேர் இன்னுமே வந்து கேட்டிருந்தாங்க. இப்ப கூட ஒரு ஷார்ட்ல கூட இந்த பேக் ஜார் வந்து நீங்க ரெடி பண்ண சொல்லி வாங்கியிருந்தீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இப்பெல்லாம் வந்து இந்த பேக் வந்து பெருசு சின்னது குட்டி அப்படின்ட்டு நிறைய வந்து கிடைக்குது. நிறைய வெரைட்டிஸ் வேற நிறைய வந்து. இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்பூன்லாம் அந்த கரண்டிலாம் அந்த போட்டு வைக்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா கரண்டியா நிக்க மாட்டேங்குது. அதனால வந்து உள்ள வந்து ஒரு கிளாஸ் ஒண்ணு வச்சுதான் போட்டிருக்கேன். அந்த பேப்பர் கிளாஸ் இருக்கு இல்லையா தண்ணி குடிக்கிறதுக்கு, அது வந்து போட்டு வச்சா ஒரே சைடா நிக்குதுன்றதால, இல்லைன்னா வந்து ஒரு சைடா நிக்காது, இந்த சைடு ஓடும் இந்த சைடு ஓடுன்றதால அப்படியே வந்து அந்த மாதிரி வந்து போட்டு வச்சிருக்கேன். பாண்டியில அந்த பேக் வந்து எங்க வாங்கினேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன் அட்ரஸ். முருகா தேட்டர்ல இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள போனாலே நல்லா சூப்பரா இருக்கும். எல்லா ஜாருமே வந்து நிறைய இருக்கும், நல்லா வெரைட்டிஸுமே நிறைய இருக்கும். ஆனா ரேட்டு கொஞ்சம் பாத்தீங்கன்னா நிறைய அதிகமா தான் இருந்தது. அதனால இந்த பேக் 100 ரூபாய் தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டீ கப்லாம் திருவிழால தான் வாங்கினது, 20 ரூபாய் அந்த மாதிரி வந்து வாங்கினது தான். அங்கங்க போறப்பெல்லாம் அந்த எங்க நாத்தனார் வீட்டு திருவிழால அந்த மாதிரி வாங்கினது. இந்த மண் கப்பு வந்து பாத்தீங்கன்னா லட்சதீபத்துல ஒரு அந்த கொரோனா டைம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு லட்சதீபம் வந்தது இல்லையா, அப்ப வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த கப்பு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கிளாஸ் வந்து போயிருந்தாரு, அங்க வந்து கிஃப்டா கொடுத்திருந்தாங்க. அதையுமே வந்து அதுல வந்து மாட்டி வச்சிருக்கேன். அந்த மண்ணால காய்ச்சோம் இல்லையா அந்த கப்பு, அது வந்து ஷோக்கு அங்க மாட்டி மட்டும்தான் இருக்கு. ஒரு சில டைம் வந்து ஒரு 2-3 வாட்டி என்னமோ அதுல வந்து டீ குடிச்சிருக்கேன், மத்தபடி அது மாட்டேன்னு மாட்டேன்படியே இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜாமா கூடையில வந்து இந்த சின்ன சின்ன பிளேட்டு, அந்த கப்போட மூடிங்க இதெல்லாம் வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சிங்கிலே வந்து கீழே விழுந்துருது. எப்ப பார்த்தாலும் இது கீழே விழுந்துருதுன்றதால இந்த மாதிரி ஒரு சின்ன கூடை வச்சுட்டு அதுல சின்ன பிளேட்டு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன குட்டி குட்டி கப்புலாம் வந்து கீழே விழாம இருக்குது. இந்த கூடையில வந்து போட்டுக்கிட்டேன். அது வந்து நல்லா வசதியா இருக்குன்றதால. எனக்கு வந்து கிச்சனை வந்து கிளீன் பண்ணா அது ஃபுல்லா வந்து நீட்டா வந்து கிளீன் பண்ணணும். சும்மா அரைகுறையா இங்க கொஞ்சம் பண்ணோம் அங்க கொஞ்சம் பண்ணோம் அங்க இங்க கொஞ்சம் பண்ணோம் அப்படின்னு வந்து பண்ணக்கூடாது. பண்ணா நீட்டா வந்து எல்லாத்தையும் கிளீனா வந்து பண்ணிடணும். அந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சேன். இதுக்கே வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2:30 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செஞ்சிருந்தேன். ஒரே டைமா வந்து செய்யவும் இல்லை. டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதனால வந்து இதோட முடிச்சுக்கிட்டேன். சிக்கு கிண்டாண்ட வரல. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாண்டு, இங்க இருக்கிற பாட்டில், கிளாஸ் பாட்டில்லாம் வந்து நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு அந்த அரிசி வைக்கிற அந்த இதெல்லாம் வந்து நான் வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு அந்த ட்ரம்முமே வந்து எல்லாமே வந்து கழுவி வச்சிருந்தேன். அதையுமே வந்து அடுக்கி வச்சுட்டு அடுத்ததா வந்து மறுநாள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மறுநாள் வந்து இந்த பாட்டிலாம் எடுத்து போட்டு கழுவுறதுக்காக இந்த வேலையெல்லாம் முத நாள் வந்து செஞ்சிருந்தேன். நம்மளால கொஞ்சம் ஃபுல்லா வந்து எடுத்து போட்டு செய்ய முடியலன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரே அடையாவும் செய்ய முடியாது இல்லையா, அதனால வந்து சொல்றேன். நான் எப்பவுமே வந்து ஃபுல்லா தான் செஞ்சிருவேன். காலையில ஸ்டார்ட் பண்ணேன்னா ஈவினிங் வந்து செஞ்சு முடிச்சிருவேன். இப்ப வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணதே வந்து 2:30 மணி ஆயிடுச்சு இல்லையா, சாப்பாடு வேலையும் முடிக்கணும். அதனால வந்து இன்னைக்கு பாதி தான் முடிச்சேன். மறுநாள் வந்து இந்த மேல இருக்கிற கிளாஸ் பாட்டில்லாம் எடுத்துட்டு அதையுமே வந்து கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செஞ்சிருந்தேன். அதை வந்து வீடியோ எடுக்கல, பாதி வேலையை முடிச்சுட்டு பிறகுதான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இந்த நியூஸ் பேப்பர் போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து மேல தூக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்க மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, அதை போட்டு வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாட்டில் அந்த டப்பாலாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அடுத்ததான் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் நம்ம வந்து சமையல் முடிச்ச உடனே நல்லா கிளீன் பண்ணிடுவோம், இருந்தாலுமே வந்து ஒரு நாளைக்கு வந்து கேஸுமே வந்து டீப் கிளீன் வந்து பண்ணணும். என்னதான் வந்து நம்ம கிளீன் பண்ணாலுமே அந்த சைட்ல வந்து சாம்பார் ஊற்றி ஒரு மாதிரியா துரியற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்புலாம் ஆன் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அழுக்கா இருக்கும். அதையுமே வந்து ஒரு நாளைக்கு வந்து டீப் கிளீன் வந்து பண்ணணும். ஏன்னா அடுப்பு வந்து எப்பவுமே கிளீனா தான் இருக்கும். இருந்தாலுமே அந்த சைட்ல எல்லாம் வந்து அந்த சின்ன ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தொடச்சிடலான்றதுக்காக இன்னைக்கு வந்து நல்லா வந்து தொடச்சிட்டேன். நல்லா கிளீனா தான் இருக்கும். அந்த அடுப்பு கேஸை வந்து நல்லா தூக்கிட்டு பார்த்தா அதுங்க வந்து ஒட்டனெல்லாம் படிஞ்சு போயிருக்கும். அதனால வந்து அந்த அடுப்பு கீழே அந்த பால் பொங்கந்து இதெல்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து எப்பவுமே வந்து நல்லா வந்து தொடச்சிருங்க. நல்லா ஒரு ப்ரஷ்ஷை வச்சு பாத்தீங்கன்னா அந்த அடுப்புல அந்த ஒட்டனை படிஞ்ச மாதிரி இருக்கும். கீழே மேல ஒண்ணுமே தெரியாது, கீழே இருக்கும். அதனால வந்து அதையுமே வந்து நல்லா தொடச்சிட்டேன். இப்ப வந்து அந்த இதுக்குன்னே வந்து ப்ரஷ் ஒண்ணு விற்கிது, அது கூட பாத்தீங்கன்னா அந்த வாங்கி வச்சு அழகா சுரண்டி வந்து கழுவலாம். நல்லா நான் வந்து அழகா வந்து எதுவுமே அந்த கம்பி கூட பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணாம நல்லா பளபளன்னு வச்சிருந்தேன். நம்ம இந்த கேஸ் அடுப்பை வந்து நல்லா எப்பவுமே வந்து அழுக்காவாம நல்லா பளபளன்னு வச்சிருக்கணும்ட்டு. ஏதோ ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து பொங்கியா என்னன்னு தெரியல, அது வந்து என் கை வந்து சும்மா இல்லாம கத்தி வச்சு கீறிட்டேன். அதுவா எனக்கு வந்து ஒரு மாதிரியா பாக்குறப்ப கேஸ் அடுப்பு பாக்குறப்பலாம் அந்த ஒரு 2 கீரல் தான் இப்படி கீரனை பாத்தீங்களா, அப்படியே அந்த கோடு போட்ட மாதிரி ஆகி போச்சு. புதுசா எப்ப பார்த்தாலும் புதுசா வச்சிருக்கணும்னு நினைச்சிருந்தேன். அந்த அன்னைக்கு என்னவோ தெரியல, அது ஏதோ மூடு மாதிரி அந்த கத்தியால வந்து சுரண்டிட்டேன். நான் நிறைய வீடியோல வந்து சொல்லியிருக்கேன், நான் வந்து கிச்சனை வந்து கிளீனா வைங்க, நானுமே வந்து கிச்சனை வந்து கிளீனா வச்சிருப்பேன் அப்படின்னு வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம சந்தோஷமா இருக்கட்டும், ரொம்ப டென்ஷன் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிச்சன்ல தான். கிச்சனை வந்து எப்பவுமே நம்ம வந்து கிளீனா வச்சுக்கிட்டாதான் நம்ம மைண்ட் வந்து நல்லா இருக்கும். எப்பவுமே நமக்குன்னு வந்து ஒரு இடம் வந்துன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ ஒரு வீடுனா வந்து வச்சுக்கோங்களேன், 4 இதுல வந்து ஒரு இடம் வந்து சமையலறை, அதை வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்த வந்து நம்ம எப்படி வச்சிருக்கணும், கிளீனா தான் வச்சிருக்கணும். நம்ம எப்பவுமே அந்த இடம் வந்து நல்லா ஒரு கிளீனா வச்சுக்கிட்டா நல்லா பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்குமே அந்த மைண்டு நல்லா இருக்கும். நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே வந்து டென்ஷன் இல்லாம இருக்கும். நம்ம டென்ஷன் இல்லாம இருந்தாதான் அந்த வீடு வந்து எப்பவுமே கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். எங்க வீட்லயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பூஜை ரூமு, ஒண்ணு வந்து சமையலறை. இது 2 இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்லுவேன். இப்ப 2 சைடுமே வந்து கிளீன் பண்ணிட்டேன். கிளீன் பண்ணி அடுக்கி வச்ச பிறகு இப்படிதான் இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த மாதிரி உங்களால எடுத்துட்டு ஒரே டைமா வந்து கிளீன் பண்ண முடியலன்னா வச்சுக்கோங்களேன், வாரத்துல ஒரு நாள் வந்து ஒரு எண்ணெய் டப்பாலாம் எடுத்து கிளீன் பண்ணுங்க. அடுத்ததான் வந்து மசாலா டப்பாலாம் எடுத்து கொஞ்சமா வந்து கிளீன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை டப்பா, துவரம்பருப்பு டப்பா இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வந்து பிரிச்சு பிரிச்சு செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே கிச்சன் வந்து கிளீனா இருக்கும். ஒரே டைமா செய்ய முடியலன்னா வந்து சொல்றேன் நானு. வேலையுமே வந்து அலுப்பு தெரியாது. ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் டப்பாவா வந்து எடுத்து போட்டு கிளீன் பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனும் வந்து கிளீனா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு இங்க ஜாமான்லாம் கொஞ்சம் யூஸ் பண்றதுக்காக அந்த செல்ஃபு கீழே வந்து வச்சிருக்கேன். இதை வந்து கிளீன் பண்ண உக்காந்துட்டேன். அடுத்ததா வந்து இதை கிளீன் பண்ணிட்டு அடுத்ததா வந்து ஃப்ரிட்ஜ் தான் கிளீன் பண்ணணும். இதுக்கு மேலெல்லாம் வந்து பாருங்களேன், இது கழுவி வந்து இன்னைக்குதான் வைக்கிறேன்னா அது மறுநாள் வந்து எடுத்து பார்த்தா இப்படிதான் மண்ணு வந்து எல்லாத்து மேலேயும் இப்படிதான் படிஞ்சு போயிருக்கு. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருவேளை நான் வீடு வந்து பெருக்கிறதுனால அந்த மண்ணு படிஞ்சிருந்தா என்னன்னு எனக்கும் தெரியல. இந்த பாத்திரம் வந்து எங்க அம்மா வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஏதோ வாங்கினாங்க போல இருக்கு. அந்த பாத்திரம் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் எப்ப வாங்கிட்டு வந்து வச்சனோ வச்ச இடத்துல அப்படியே தான் இருக்குன்னு எதுவுமே நான் செஞ்சது கிடையாது. இதுல என்ன செய்யலான்னு எனக்கும் தெரியல. இந்த மாதிரி பாத்திரம் நான் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. உங்களுக்கு எதனா நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லுங்க என்ன செய்யலான்ட்டு. ஏதோ இந்திக்காரங்க கிட்ட ஏதோ ஃப்ரீயா கொடுத்தா ஏதோ கொடுத்தா கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஏமாத்துறாங்க போல இருக்கு. அந்த பாத்திரம் வந்து இந்த நீ யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சது அப்படியே தான் இருக்கு. இதெல்லாம் வந்து கிளீனா தான் இருக்கு. இருந்தாலுமே அந்த அந்த பேப்பர்லாம் வந்து ரொம்ப அழுக்கா இருந்த மாதிரி இருந்தது. அதனால வந்து மீஷோல அந்த மேட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து எடுத்துட்டு அந்த பேப்பர் வந்து போட்டிருந்தேன். இது துவைச்சு வந்து போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன், போடவே இல்லை. சரி இந்த டைம் வந்து கிளீன் பண்ணி போட்டுடலான்ட்டு போட்டிருந்தேன். மீஷோல வந்து எனக்கு எல்லாமே கரெக்டா வந்தது. ஒரு சிலர் தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஏமாந்து போயிருக்கு. அதுல ஒண்ணு இந்த மேட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் கூட இந்த செல்ஃப் எல்லாமே போட்டுடலாம் கட் பண்ணி அப்படின்ற மாதிரி இதை நினைச்சு வாங்கியிருந்தேன். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு செல்ஃப் போட்டிருக்கேன்னா இதுக்கு கீழே வந்து ஒரு செல்ஃப்ல வந்து பாதி தான் வந்தது. 160 ரூபாயோ என்னமோ வாங்கியிருந்தேன். இது வந்து ரிட்டர்னும் வந்து போடல, சரி கட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு நானுமே வந்து போட்டுட்டேன். எனக்கு மீதி எல்லாமே எனக்கு கரெக்டா வந்தது. இது ஒண்ணு, இன்னும் ஒண்ணு வந்து ரிட்டர்ன் வந்து போட்டிருந்தேன். அந்த மாதிரி மீதி எல்லாமே கரெக்டா வந்தது. இது ஃபுல்லா வந்திருந்தா கூட எனக்கு மனசு கொஞ்சம் ஆறி போயிருக்கும். இதுல வந்து பாதி தான் வந்து இருந்தது. கீழேயுமே அப்படியே ஒரு துணி வச்சு தண்ணிலாம் நல்லா தொட்டு நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்ச பிறகுதான் வந்து போட்டிருந்தேன். அது மேல வந்து இந்த பேப்பர் பாதி வந்து போட்டுட்டு பாதி வந்து அந்த மேட்டை வந்து போட்டிருந்தேன். கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதுல வந்து கிரைனைட் தான் போட்டிருக்கோம். மேல மட்டும் பாத்தீங்கன்னா அந்த சிமெண்ட் ஸ்லாப் தான் வந்து போட்டிருக்கோம். அதுலயுமே வந்து கிரைனைட் ஒட்டி இருந்தா நல்லா துடைக்கிறதுக்குலாம் ஈஸியா இருந்திருக்கும் போல இருக்கு. இப்பதான் ஒண்ணு ஒண்ணு வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்பதான் ஒண்ணு ஒண்ணு இது செஞ்சிருக்கலாமா அது செஞ்சிருக்கலாமான்னு யோசிக்க தோணுது. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கடப்பாக்கல்லு தான் போடலான்னு ஒரு ஐடியால இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கால் வச்சு ஏறுறப்ப நாங்க பழைய வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அப்படிதான் உடஞ்சிருக்கு. அதனால வந்து அது போடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே வந்து ஸ்லாப் வந்து அறுத்து அறுத்து கம்பி கட்டி அறுத்து அறுத்து தான் எல்லாத்துக்கும் வந்து நாங்க போட்டிருக்கோம். நல்லா அந்த கால் வச்சு ஏறப்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா, ரொம்ப நாளைக்குன்றதால அப்படி வந்து போட்டிருக்கோம். இதுக்கே அந்த மூளையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த பக்கெட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதே கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சு போயிருக்கு.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் வந்து கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரிட்ஜு உள்ளெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கிளீன் பண்ணல, இப்பதான் கிளீன் பண்ணுறத மேல வந்து எடுத்துட்டு தூசியெல்லாம் தட்டிட்டு அதுக்கப்புறம் கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். இந்த போட்டோ எதுக்காக காமிக்கிறேன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நகைலாம் போட்டிருக்கேன் பாத்தீங்கன்னா, இதுக்கு தான் என்னோட கல்யாணத்துக்கு வந்து போட்ட நகை. இந்த போட்டோல தான் வந்து நான் பாத்துக்கிறேன். இப்பெல்லாம் வந்து இந்த நகை நம்மளது வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. யார் யார் வீட்டுல இந்த மாதிரி வந்து போட்டோல வந்து பாத்துக்கிறீங்களேன்னு சொல்லுங்க. எங்க வீடு கட்டுறதுக்காக தான் வச்சது. அதனால வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியல. அது வந்து அங்க இருக்கிறதுனாலதான் நாங்க இந்த வீட்டுல வந்து இருக்கோம் இல்லையா, அதனால எனக்கு நகையெல்லாம் வந்து பெருசாவே தெரியல. இது வந்து போட்டோ நான் பேங்க்ல தான் இருந்தது. டக்குன்னு வந்து அந்த நகையை வந்து மூட்டு மறுநாள் வந்து எடுத்துட்டு போய் வைக்கிற மாதிரி இருந்ததா, டக்குன்னு குடுகுடுன்னு போயிட்டு இந்த போட்டோ வந்து எடுத்துட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு எடுத்துட்டு வந்து வச்சது. இப்பயுமே வந்து பார்த்தா நம்ம நகை இப்படிதான் இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். அந்த போட்டோல வந்து பாக்குறப்ப காலையில உள்ள கிச்சன் உள்ள வரப்பவே பாத்தீங்கன்னா அந்த போட்டோ பார்த்துட்டு வர மாதிரி இருக்கனால அங்க வந்து வச்சிருக்கேன். இப்ப கிச்சனை ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணி முடிச்சாச்சு. 2 நாள் ஆச்சு எனக்கு கிளீன் பண்றதுக்கு. கிளீன் பண்ணி ஆரம்பிக்கிறப்பதான் எப்படா கிளீன் பண்ணி முடிப்போம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டு இருந்தேன். கிளீன் பண்ணி முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா கிச்சனே பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்க. கிளீன் பண்றதுக்கு வந்து கஷ்டமா இருந்தது. ஆனா கிளீன் பண்ணி முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டம் என்ன கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோமோ அது எல்லாமே பறந்து போயிடுச்சு. அந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி கிச்சன் கிளீன் பண்ற வேலை செய்யறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பாட்டு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை வந்து செஞ்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இந்த மாதிரி செய்யறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயர்னஸே தெரியாது. இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்ன சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.